ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு உங்க ஆரோக்கியத்துக்காக ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
விலை கம்மியா கிடைக்குது அப்படிங்கறதுனால நஞ்சு கலந்த எண்ணெயை மார்க்கெட்ல இருந்து வாங்கி அதனால வந்து நிறைய வியாதிகள் அல்லல் படுறோம். பிரஷர், சுகர் அப்படின்னு பல வகையான வியாதிகள் வருது. அதற்கான ஒரு தீர்வு தான் ஆருத்ரா என்டர்பிரைஸ் வழங்குற இந்த மினி செக் மிஷின். இந்த மினி செக் மிஷின்ல நீங்க கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு இந்த மாதிரி அனைத்து விதமான எண்ணெய்களையும் நம்ம வீட்டிலேயே நாம கைப்பட எடுத்துக்கலாம். இந்த மிக்சியை எல்லாரும் ஈஸியா நம்ம சாதாரண மிக்சி மாதிரி எளிமையா நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். இது ஜஸ்ட் நானூறு வாட்ஸ் பவர் கொண்டது தான். சும்மா ஒரு பட்டன் ஆன் பண்ணி மேல கடலை போட்டா எண்ணெய் வந்துடும். இந்த மிக்சினுடைய ரேட் வந்து வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான். எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கறக்காக நாங்க டைரக்டா ஃபேக்டரி சேல்ஸ்ல ஒரு தரமான ஒரு வாரண்டி கேரண்டியோட இந்த ப்ராடக்ட் நாங்க தந்துட்டு இருக்கோம். இந்த ஹீட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு நைன்டி டிகிரில வச்சிடறோம். அதுக்கப்புறம் இந்த மோட்டார் சுவிட்சை ஆன் பண்ணி மேலே கடலை எடுத்து போட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கீழே தர தரன்னு எண்ணெய் கொட்டுறக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம கண் எதிர்காலேயே நமக்கு தேவையான எண்ணெய்கள் வந்து ஒரு ஆர்கானிக் ஆயில், ஒரு கலப்படம் இல்லாத, நஞ்சுகள் கலக்காத ஒரு நல்ல ஆயில் நம்ம நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு பயன்படுத்தலாம் இந்த மிஷினால. இப்போ நாம எள்ளுலேருந்து எண்ணெய் எடுக்க போறோம். ஜஸ்ட் இப்படி மேலே எடுத்து அப்படியே எள்ளு இருக்கலையே ரொம்ப நல்ல எண்ணெய், எள்ளு எண்ணெய்க்கு தான் நல்ல எண்ணெய்னு சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா இதில் மேலே எள்ளை போட்டோம். அடுத்த ஃபியூ செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே கருப்பாக வந்துட்டு இருக்கு எள்ளு எண்ணெய். நல்ல எண்ணெய், ஆரோக்கியம், அதாவது இதயத்துக்கு ரொம்ப நல்லது, நல்ல எண்ணெய்ங்கிறாங்க. அந்த எண்ணெய் நம்ம இதில் எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் எண்ணெய் அழகாக வரும். ஸோ மேலே எடுத்து நம்ம இப்படி அழகாக இப்படி ஃப்ளாக்ஸ் சீட்ஸை போட்டோம். அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எண்ணெய் ரெடி. இப்போ நாம எல்லாரும் விரும்புகிற இந்த தேங்காய் எண்ணெய் இதில் சிறு சிறுதாக நறுக்கி இப்படி எடுத்து மேலே எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா அடுத்த ரெண்டு செகண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக தேங்காய் எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். பெண்களுடைய ஸ்கின் கேருக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற இந்த பாதாம் ஆயிலும் நம்ம மிஷினில் எடுத்துக்கலாங்க. இந்த மிஷினில் எண்ணெயும் மட்டும் இல்லைங்க, நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுற தேங்காய் திருவி இதில் வந்து இந்த மிஷினில் அட்டாச் பண்ணிக்கிறோம். தேங்காய் திருவியை இதில் ஜஸ்ட் இப்படி இதில் இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் ஆப்ரேட் பண்ணால் ஈஸியாக தேங்காய் திருவிக்கலாம். இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு இப்போ பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் எத்தனை நாம இந்த ஸ்க்ரூ ராடுன்னு சொல்லுவாங்க, இதை எடுத்து இதில் அப்படியே இன்சர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பேரல் இதை எடுத்து இப்படி இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லாக் நட் இதை எடுத்து நம்ம இந்த ஹோல்ஸில் இதில் இப்படி சைடில் விட்டுட்டு இதையே லாக் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுட்டு இந்த ஃபீடர்னு சொல்லுவாங்க, இதை எடுத்து நம்ம மேலே வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எதுனா இந்த ஹீட்டர் சுவிட்ச் இருக்குது. இந்த ஹீட்டர் பட்டனை நம்ம ஃபஸ்ட்டு ஆன் பண்ணணுங்க. ஆன் பண்ணிட்டு இங்கே வந்து இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் இதில் வந்து நம்ம வந்து எடுத்தோம்னா நைன்ட்டி டிகிரி வச்சிடுறோம். இந்த மிஷினை நாங்கள் வந்து ஒரு அழகான ஒரு கம்ஃபர்டபுளான பேக்கிங் நல்லா பண்ணியிருக்கிறனால இதை வந்து நாங்கள் கொரியர்லேயே வந்து அனுப்பிச்சுட்றோம். வெறும் பன்னெண்டு கிலோ தான் வெயிட்டு. இது உங்களுக்கு வந்து டேமேஜ் மற்ற மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம் ஆகாது. குவாலிட்டி ப்ராடக்ட்டு ஒரு குவாலிட்டியான முறையில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சு வச்சிருவோம். இந்த மிஷின் பத்தாது, நம்ம வீட்டிலேருந்தே ஒரு சின்ன தொழில் தொடங்கணும், அதற்கான ஒரு மிஷின் வேணும் அப்படிங்கிறவங்களுக்காகவே Aarudhra enterprise வழங்குற இந்த மினி செக் மிஷின் ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு நூறு லிட்டர் எண்ணெய் எடுக்கலாங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து மானியத்தோட லோனும் ஏற்பாடு பண்ணி தராங்க. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முதலீட்டில் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா வருமானம் நிரந்தரமாக கிடைக்கிற ஒரு தொழில் எதுன்னா இன்னைக்கு இந்த மினி செக் மிஷின் தொழில் தாங்க. ஏன்னா இன்னைக்கு எண்ணெய் ஒரு சுத்தமான எண்ணெய் வேணும்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த மிஷின் வச்சிருந்தீங்கன்னா நம்ம வீட்லயே வந்து கூலிக்கும் எண்ணெய் அரைச்சு தரலாம். அதுபோக வந்து நம்ம பாட்டிலையும் வச்சு அரைக்கலாம். இந்த மிஷின் எங்களுடைய ஓன் ஃபேக்டரியில் தயாரிக்கிறனால வாரண்டி கேரண்டி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் தைரியமாக வாங்கலாம். இந்த தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க ஆருத்ரா என்டர்பிரைஸ்னுடைய எங்களுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு லோனு மானியமெல்லாம் வாங்கி தரோம். அதுபோக உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து தொழில் மேம்பாட்டு பயிற்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் எப்படி செய்யணும்னு நிறைய பேர் தெரியாது. நமக்கு வந்து ஆசை இருக்கும், ஆனால் அதனுடைய அனுபவம் இருக்காமல் இருக்கும். நாங்கள் அதற்கு தொழில் மேம்பாட்டு பயிற்சி இந்த மார்க்கெட்டிங் சம்மந்தமாக உங்களுக்கு நாங்கள் ஈஸியாக எப்படி ரன் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.